மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். நாளை மறுநாள் பிரதமர் மோடி கன்னியாகுமரி வருவதையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம் அடைந்து வருகின்றன. நாளை மறுநாள் பிரதமர் மோடி கன்னியாகுமரி வருகை தர உள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயஹரன் வழங்க கேட்கலாம். ஜெயஹரன், விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக, அதாவது பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டினுடைய மக்களவைத் தேர்தலின் பொழுது பாஜக சார்பில் முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரமே கன்னியாகுமரியில் தான் தொடங்கியது. 7 கட்ட தேர்தலில் 6 கட்ட தேர்தலை முடித்து 7வது கட்ட தேர்தலுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி 2019 மக்களவைத் தேர்தலின் போது தேர்தல் முடிந்தவுடன் அவர் கேதார்நாத் பகுதியில் உள்ள 12,000 அடி மலை மீது ஏறி தனியாக தியானத்தில் இருந்தார் என்பது அனைவரும் அறிந்த ஒரு தகவல். அதே போன்று இந்த தேர்தலிலும் அவர் 7வது கட்ட தேர்தல் கடைசி தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் பார்த்திருந்தால் நாளை மறுநாள் அவர் கன்னியாகுமரிக்கு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக டெல்லியிலிருந்து விமானம் மூலம் திருவனந்தபுரம் வருகின்ற அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரிக்கு வர இருப்பதாகவும் தகவல்கள் உள்ளது. அந்த வகையில் அவர் கன்னியாகுமரியில் அதாவது 30ஆம் தேதி பிற்பகல் தனி படகில் கன்னியாகுமரி கடல் நடுவே உள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் பாறையின் மீது ஏறி அவர் தியானம் பண்ண இருப்பதாக கூறப்படுகிறது. அன்று முதல் 20, 30, 31, 1 ஆகிய 3 நாட்கள் அவருடைய பயணம், அந்த தியானம் பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக கன்னியாகுமரி முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் இன்றிருந்தே போலீசார் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று பிற்பகல் பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளுக்கு ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வந்துள்ளது. கன்னியாகுமரி முழுவதும் நாளை போலீசாருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர திட்டமிட்டுள்ளனர். கடலோர பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. செய்தார்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயஹரன்.